இந்த பயணம் ஒரு சாதாரண பயணம் இல்லை, ஒரு தேடல் பயணம். நானும் போகிற இடத்துலலாம் வலையை வீசி தேடி பார்த்துட்டேன். ஆனால் அது மட்டும் கிடைக்க மாட்டேங்குது. கண்டிப்பாக வில்லேஜஸ்லலாம் கூட இருக்காது, இருந்தால் மலை கிராமங்களில் எங்கேயாவது இருக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி காடு மலை கடந்து வந்தோம் ஐயப்பான்னு கிளம்பிட்டோம். ஜவ்வாது மலை, வத்தல் மலை எல்லாம் முடிச்சுட்டு இப்போது மேட்டூர் அணை பக்கம் போயிட்டு இருக்கோம். இங்கே போகும்போது தான் எனக்கு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன், அப்பா இவ்வளோ தூரம் இன்டீரியராக வந்துட்டோம், கண்டிப்பாக இங்கே பியூராக அப்படியே காட்டுக்கோழி மாதிரி சிறுவடை கோழி கிடைக்க போகுதுடா அப்படின்னு வந்து பார்த்தா, சை என்னடா கோழி இது அப்படின்னு தோணிடுச்சு. யூடியூப்பில் பார்த்தா இருக்குது தூய சிறுவடை கோழி இயற்கை முறையில் வளர்க்கப்படுகிறதுன்னு. ஆனால் இன்குபேட்டரில் வச்சு வேக்சின் போட்டு வளர்க்குறாங்க. நம்ம மனசை தான் எப்பவுமே நேச்சுரல் நேச்சுரல்னு இருக்குமே. நான் எதிர்பார்த்த சிறுவடை கோழி அங்கே இல்லை. ஆனால் இந்த கிச்சன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ணாக்கு தெரிஞ்சவங்கன்றதுனால பரிசல் எடுத்துட்டு ஜாலியாக ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தோம். அங்கே இங்கேன்னு விசாரித்து தேடி திரிஞ்சு இந்த ஹீரோவையும் நாலு ஹீரோயின்களையும் பிடிச்சிருக்கோம். ரெண்டு கோழி மாமியார் வீட்டில் இருக்குது, இன்னும் ரெண்டு கோழியும் ரெண்டு கோழி குஞ்சும் ஒரு சேவலும் இங்கே இருக்குது. இதுவும் பியோர் சிறுவடெல்லாம் கிடையாது, பட் ஓகே இப்போதைக்கு. அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக காட்டிலே போய் காட்டுக்கோழியை பிடிச்சின்னு வர வேண்டியது தான்.